ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா கிரிஷ் வந்து ரோகிணிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மா நீங்கள் எப்படி இருக்கீங்க? அம்மா புது வீடு வாங்க போகிறதா பாட்டி சொன்னாங்க, அந்த புது வீட்டுக்கு போயிட்டீங்களா? ஆமாம் கிரிஷ், நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா எனக்கும் அந்த புது வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அது பீச் பக்கத்துலேயே வேற இருக்காமே, பாட்டி தான் சொன்னாங்க. எனக்கு பீச்சுக்கெல்லாம் போய் ஹாப்பியாக விளாட்ணுன்னு தோணிகிட்டே இருக்குது, தயவு செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போங்க வாங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கிரிஷ் இப்போ இல்லை, கண்டிப்பாக உன்னை ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். இப்போ மட்டும் இல்லை, எப்போவுமே நீ இந்த வீட்டிலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐ ஜாலிமா, ஆமாம், ஆனால் நீங்கள் எப்போ என்னை கூட்டிகிட்டு போவீங்க? அதுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்து இருந்துட்டு ஜீவா கால் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவாரிக்காக கிளம்பி போகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா, என்ன மேடம் அன்றைக்கே வந்து அவசர அவசரமாக கிளம்பி போயிட்டீங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கிளம்புனவங்க தானே? ஆமாம், நான் அன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் விஷயமா தான் வந்தேன். ஆனால் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவனை பார்த்ததுனால நான் சேர்த்து வச்ச மொத்த பணமும் அவங்ககிட்ட தூக்கிட்டு வந்துட்டேன், கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா, யாருன்னு சொல்லுங்கள் மேடம், நம்ம ஏரியாவா, நான் ஒரு கை பார்த்துறேன் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் மனோஜோட ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இவர் எப்படி மேடம் உங்களுக்கு தெரியும்? இவனை தான் நான் லவ் பண்ணேன், அதுக்கப்புறம் எனக்கு பிஸ்னஸ்க்காக பணம் தேவைப்பட்டுச்சு, நான் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.